ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நான் ரொம்ப நல்லா இருக்கேன் இது என்னுடைய முதல் கதை நானே எழுதி இந்த இந்த கதையை உங்களுக்காக கதையில ஏதாவது உங்களுக்கு பிழை அப்படி ஏதாச்சும் இருந்தா நீங்க கொஞ்சம் பண்ணிக்கோங்க இப்பதான் டைம் எழுதுறேன் இல்லைங்களா அதனால கொஞ்சம் பிழை இருக்க தான் செய்யும் யாரா இருந்தாலும் பழக்க தானே கத்துக்குவாங்க அதனாலதான் உங்ககிட்ட முன்கூட்டி இந்த விஷயத்த நான் சொல்லிடலாம்னு சொல்றேன் சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாமா நம்ம கதையோட நேம் என்ன எல்லாருக்குமே இந்த கேள்வி இருக்கதான் செய்யும் நீங்க ஆல்ரெடி தமிழ்ல பாத்துருப்பீங்க நம்ம கதையோட நேம் எனக்காக பிறந்தவள் வாங்கி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போக்கலாம் இது சென்னை சென்னைன்னா எப்படி இருக்கும் எல்லாரும் ஒரு கற்பனை லோகத்துக்கு போகலாமா நெருக்க நெருக்க வீடு அனல் பறக்கும் காற்று அதிகமான டிராஃபிக் நெரிசலான மக்கள் இப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா சென்னை அடுத்து கொஞ்சம் அவுட்டர் பக்கம் போனோம்னா எப்படி இருக்கும் அமைதியான காற்று அமைதியான இயற்கை அப்படித்தானே இருக்கும் அதே மாதிரி ஒரு சூழல தான் நம்மளுடைய கதாநாயகி பார்வதி அந்த சூழல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்ம பார்வதி பார்க்கும் போது எல்லோருக்குமே நாவல் எச்சி ஊறும் அப்படி ஒரு பேரழகியா இருப்பா அவ எது சொன்னாலும் அந்த ஊர் மக்களும் சரி அங்க உள்ளவங்களும் சரி கேட்டுட்டு அப்படியே சந்தோஷப்படுவாங்க அந்த அளவுக்கு அதி நம்ம பார்வதி அவ புத்திசாலி மட்டும் இல்ல அவ படிப்பிலும் அவளை அடிச்சுக்க வீட்டுக்கு ஒரே பொண்ணா இருந்தாலும் செல்லமா வளர்த்துட்டாங்க பார்வதியுமே தெரியும் சின்ன குழந்தைங்க இருந்து பெரிய ஆயா வரைக்கும் யார கேட்டாலும் பார்வதிய தெரியாதுன்னு சொல்றவங்களே கிடையாது அப்படிப்பட்டவ தான் நம்ம கதாநாயகி பார்வதி அந்த தான் நம்ம கதாநாயகி வளர்ந்துட்டு இருக்க பச்சை பசில் என்ன படந்து நிற்கும் வயல்வெளி சில்லென்று இயற்கையான காற்று அங்கங்கே குயில்கள் கூவிக்கொண்டிருக்கும் சத்தம் இது அனைத்துமே கேட்டு அந்த சூழலில் வளர்ந்தவ தான் நம்ம பார்வதி இப்ப நம்ம கதாநாயகனை பார்க்கலாமா நம்ம கதாநாயகன் அப்படி இல்லைங்க எனி டைம் சத்தத்தோட வாழக்கூடிய ஒரு சிட்டியில தான் நம்ம கதாநாயகன் இருக்காரு வீட்டுக்கு ஒரே பையன் தான் ஆனாலும் காரு பைக் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவங்க கிட்ட எக்கச்சக்கமா இருக்கு எதை எடுத்துக்கிட்டு எப்போ போவான்னு சொல்லவே முடியாது அங்கங்க டிராஃபிக் அங்கங்க சிக்னல் நின்றுகிட்டு அந்த ஊரையே ஒரு கலக்கு கலக்குற மாதிரி ஆனா சென்னையே ஒரு கலக்கு கலக்குமா அந்த அளவுக்கு கலக்குற கதாநாயகன் தான் நம்ம கதையோட நாயகன் அன்பு அன்புக்கு எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும் அவன் எல்லோருக்கிட்டையும் நல்ல விதமா தான் பழகுவான் எல்லோரையும் பார்த்து இறக்கப்படுவான் அவனுக்கு அப்படி ஒரு இறக்க குணம் அதனாலதான் அவனை யாரா இருந்தாலும் ஈஸியா ஏமாத்திடுவாங்க மத்த விஷயத்துல வேணா கூட ஏமாறுவான்னு சொல்லலாம் ஆனா அவனுடைய பிசினஸ்ல அவன் தான் நம்பர் ஒன் அப்படிதாங்க நம்ம அன்பு வாழ்ந்துட்டு இருக்கான் இப்ப இவங்க ரெண்டு பேருமே எப்படி இணைய போறாங்க எங்கேயோ கிராமத்துல இருக்கிற நம்ம பார்வதி சிட்டில இருக்கிற நம்ம அன்பு எப்படி இணைய போறாங்க அவங்களுக்குள்ள எப்படி காதல் மலர போகுதுன்னு பாக்கலாமா நம்ம பார்வதி பத்தாவது வரைக்கும் நாங்க படிச்சிருக்கா ஆனா ரொம்ப அதி புத்திசாலி கற்பர சொல்ல எது சொன்னாலும் புடிச்சிட்டு அந்த மாதிரி தான் நம்ம பார்வதி இருக்காங்க நீங்க ஒண்ணு சொன்னா அவ ஆயிரம் சொல்லுவா அந்த அளவுக்கு அதி புத்திசாலி நம்ம பார்வதி வீட்டுக்கு ஒரே செல்ல பிள்ளை இல்லையா அப்பா குமார் அம்மா காமாட்சி இவங்க ரெண்டு பேருக்குமே செல்ல பிள்ளை தான் நம்ம பார்வதி பத்தாவது வரைக்கும் படிப்பு போதுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு வீட்டுல சும்மா தானே இருக்கா டெய்லரிங் கிளாஸ் போவா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையுமே செய்வா ஆனா யாரு எது சொன்னாலும் மாட்டேன்னு சொல்லவே மாட்டா எல்லாருக்கும் நல்லபடியா வேலை செஞ்சு கொடுப்பா அந்த மாதிரி இருக்கிற நம்ம பார்வதி அம்மா அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கட்டுப்படுவா அம்மா பார்வதி இங்க கொஞ்சம் இந்த சாமி ரூம்ல ஒரு பூத்தட்டி இருக்கு அதை எடுத்துட்டு வா அதுல நான் பணம் வச்சிருக்கேன் அத கொண்டு வந்து நம்ம தோட்டத்துல வேலை செய்யற முனுசாமிக்கு அந்த பணத்தை கொடு அவன் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி பத்திரிக்கை வச்சிட்டு போனா இல்ல அந்த பணத்தை சாமி கிட்ட வச்சுதான் கொடுக்கணும்னு இருந்தேன் சாமி கிட்ட வச்சு கொடுக்கறதா விட உன் கையால கொடுத்தாலும் அது நல்லதா இருக்கும் என்று அப்பா குமார் சொல்லவும் அப்பா இந்த பணத்தை நீங்களே கொடுங்களேன்பா இத நான் தான் கொடுக்கணுமா என்று அவள் கேட்கவும் இல்ல செல்லும் நீ வந்ததுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு எல்லாமே இந்த செல்வமே வந்துச்சு எவ்வளவு வருஷமா இழுத்தடிச்சுட்டு இருந்த கேஸ் கூட நீ குழந்தை செய்தி கேட்டதுக்கு அப்புறமா தான் அது எங்க பக்கமா சாதகமானதுனால நீ எங்க வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி ஒரு மகாலட்சுமி இன்னொரு மகாலட்சுமிக்கு கொடுக்கும் போது அது நல்லா தான் இருக்குங்கிறது என்னோட விருப்பம் என்று குமார் சொல்லவும் அம்மா பாருங்கம்மா அப்பா இப்படியே சொல்லிட்டு இருக்க எங்க பார்த்தாலும் அவர் சொல்றது உண்மைதானடி அத மறக்கவும் முடியாது நீ பிறந்ததுக்கு அப்புறமா தானே எங்களுக்கு இவ்வளவு வசதியும் என்று அம்மா சொல்லவும் காமாட்சி நீ புருஷனுக்கு ஏத்த மாதிரி தானே சிஞ்சன் அடிப்ப அதனாலதான் அப்பா எது சொன்னாலும் நீ தலைய தலைய ஆட்டிக்கிட்டே இருக்க என்று அவர் சொல்லவும் என்னது நீ அடி எனக்கு பேர் வச்ச தலையில அடிச்ச மாதிரி காமாட்சின்னு கூப்பிடுற அடி என்று அம்மா சொல்லவும் என்ன கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க என்னமோ உனக்கே அந்த பேரு சொந்தமான மாதிரி அப்படியே பேசுற காமாட்சிங்கிற மாதிரி இந்த ஊர்ல எவ்வளவு பேரு இருக்காங்க அதே மாதிரி அந்த காஞ்சி காமாட்சி தான் நான் சொன்னேன் ஒன்ன ஒன்னு சொல்லல என்று அவள் சொல்லவும் பாருங்க வர வாய் வர வர வாய் ரொம்ப அதிகமா போயிட்டே இருக்கு எல்லாம் நீங்க கொடுக்கற செல்லம் தான் பொம்பளை பிள்ளை ஒத்த பிள்ளை என்று ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சிருக்கீங்க போற இடத்துல எப்படி இருக்க போறாலோ தெரியல என்று காமாட்சி சொல்லவும் ஏன் காமாட்சி இவ்வளவு கோபமா பேசுற நம்ம கிட்ட என்ன ஆயிரம் பிள்ளையா இருக்காங்க நம்மளே கருத பிள்ளை மாதிரி ஒரே ஒரு பிள்ளையை பெற்று வைத்திருக்கிறோம் அவ ஆசைப்படி அவ இருந்துட்டு போகட்டுமே என்று சொல்லவும் இருந்தாலும் அவன் பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு செல்லம் கொடுக்க கூடாதுங்க நீங்க ரொம்ப ஓவரா செல்லம் கொடுக்கறீங்க உங்க மகளுக்கு அத கொஞ்சம் குறைச்சுக்கோங்க சரிங்களா என்று சொல்லவும் அதெல்லாம் எனக்கு தெரியும் நீ போய் எனக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துடுவா என்று குமார் சொல்லவும் இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல ஒரு நாளைக்கு நூறு வாட்டி இந்த காப்பியை குடிக்கிறது என்று புழம்பிக்கொண்டே அடிப்படைக்கு சென்று அவள் குமாருக்கு காப்பி போட ஆரம்பித்தாள் இங்கு பார்வதி அவர்கள் தோழியிடம் கைலன் கிளாஸ் சென்று விட்டு அப்படியே ஒரு இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணு நீ கட்டிட போறனா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது நீ மனசுல வச்சிருக்கியா என்று கேக்கவும் என்னடி அவளும் மனசுல ஏதாச்சும் வச்சிருக்கீங்களே என்னையே கேக்குறீங்க நானும் அந்த மாதிரி வச்சிருக்கேன் தான் ஆனா இப்ப சொல்ல மாட்டேன் அத சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவேன் என்று பார்வதி சொல்லவும் ப்ளீஸ் சொல்லு உனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும் எங்களுக்கு சொல்லு நாங்களும் அன்னைக்கு உட்காந்து உன்கிட்ட சொன்னோம்ல லாஸ்டா உன் கதை வரப்ப நீ எஸ்கேப் ஆகி போயிட்ட இப்ப சொல்லு உனக்கு வரப்போற வருங்கால புருஷன் எப்படி இருக்கணும் நீ ஆசைப்படுற என்று அவர்கள் தோழி கேட்கோமே அவள் ஒவ்வொன்றாக வர்ணித்து சொல்லும்போது அவர்கள் அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள் ஏண்டி நீ கேக்குற மாப்பிள்ளை எல்லாம் நம்ம இந்த கிராமத்துல எல்லாம் கிடைக்காது சிட்டி சைடு வேணா கிடைக்கும் என்று சொல்லவும் ஏன்டி நான் சித்தி சைடு போய் கல்யாணம் கூடாதா இந்த கிராமத்துல இருந்தா இந்த கிராமத்துலதான் கல்யாணம் பண்ணணுமா என்று பார்வதி கேட்கவும் நாங்க அப்படி சொல்லடி நீங்க வசதியானவங்க உங்க அப்பா அப்படி கூட உனக்கு மாப்பிள்ள பாப்பாரு ஆனா நாங்க எல்லாம் அப்படி இருக்க முடியுமா சொல்லு பாக்கலாம் என்று அவர் தோழிகள் சொல்லவும் எனக்கு என்ன எனக்கு என்ன ஆசை ஆசைன்னு சொன்னேன் எனக்கு இப்படிதான் அம்மையனும்னு ஒண்ணு இல்ல எனக்கு எங்க அப்பா அம்மா யார கை காமிக்கிறாங்களோ அந்த மாப்பிளைய நான் கட்டிப்பேன் என்று சொல்லவும் என்னடி நீ வர்ணிச்சு வர்ணிச்சு சொன்னது இப்ப என்னன்னா அப்பா அம்மா பாக்குற மாப்பிள கட்டிப்பேன்னு சொல்றேன் என்று அவர்கள் கேக்கவும் இல்ல நான் இப்ப வர்ணிச்சு சொல்லிட்டு அதே நம்ம மனசுல நினைச்சிட்டு இருந்தோம்னா அப்புறமா நம்மளுக்கு அந்த மாதிரி மாப்பிளை கிடைக்கலன்னா நம்மளுக்கு கஷ்டமாயிடும் இல்லையா அதனாலதான் ஆசை ஒரு பக்கம் அம்மாப்பா ஆசை அம்மாப்பா ஆசை ஒரு பக்கம் இந்த ரெண்டு ஆசைல எது நிறைவேறினாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்று அவர் சொல்லவும் கல கிளாடி நீ எப்படி எல்லாம் யோசிக்கிற பாத்தியா ஆனா உங்ககிட்ட பேசி மீற முடியுமா என்று அவர்கள் அனைவரும் இப்படியே பேசிக்கொண்டு இருக்கவும் சரிடி நாளைக்கு நம்ம பண்ணையார் பொண்ணு கீர்த்தனாவுக்கு நிச்சயதா தம்பி நம்ம நம்பதான் பொண்ணுக்கு தோழியா நிக்கணும் நீ கண்டிப்பா வந்துடுவீல்லே என்று பார்த்ததை கேட்கவும் நம்ப இல்லாம எப்படிடி பொண்ணுக்கு நிச்சயம் நடக்கும் நம்ம தானே பொண்ணுக்கு தோழி ஆமா மாப்பிள்ள அவங்க அப்பா எங்க மாப் மாப்பிள்ள நீ சொன்னியே இப்ப சிட்டி சிட்டில தான் வராது அவங்க அப்பா பண்ணியாரு அதனால பொண்ணுக்கு சிட்டில மாப்பிள்ள பாத்திருக்காரு எப்படி மாப்பிள்ள இருக்காருன்னு நானும் நாளைக்கு பார்க்க தானே போறேன் என்று தோழிகள் அனைவரும் சிரித்து கொண்டே அப்படியே வீட்டை நோக்கி சென்றார்கள் அப்பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரும் அப்படியே வீட்டுக்கு செல்ல செல்ல அவளுடைய உயிர் தோழியான செல்வி அவளுடன் இருந்தாள் செல்வி நீ நாளைக்கு வந்துவிடு சரியா நீ வராமல் இருக்க கூடாது என்று பார்வதி சொல்லவும் நான் எங்கடி வந்தேன் எங்கிட்ட உடுத்துறதுக்கு நல்ல டிரஸ் இல்ல ஆனா நான் எப்படி அங்கெல்லாம் வர முடியும் என்று கேக்கவும் டிரஸ்ஸு தானே இல்ல நான் உனக்கு பாவாடை தாவணி தரேன் தரணி நாளைக்கு நீ கட்டிக்க சரிவா நம்ம வீட்டுக்கு போய் உனக்கு எடுத்து தரேன் என்று சொல்லி தோழியை வீட்டுக்கு அழைத்து சென்றாள் அப்பொழுது காமாட்சி வாசலில் அமர்ந்து அரிசியை குத்தி கொண்டிருக்கவும் என்ன பார்வதி ஏன் இவ்வளவு லேட்டு டைலண்ட் கிளாஸ் என்ன லேட்டாவா விட்டாங்க என்று கேட்கவும் இல்லம்மா கொஞ்சம் தோழிகளோட பேசிட்டு இருந்தேன் அதனாலதான் லேட் ஆயிடுச்சு என்று அவள் சொல்லவும் சரி சரி உள்ளே போய் கை கால் மூஞ்ச கழுவிட்டு காப்பி தண்ணி வச்சிருக்கேன் குடி என்று சொல்லவும் சரி என்று அவள் உள்ளே சென்றாள் என்னம்மா செல்வி எப்படி இருக்க அம்மா நல்லா இருக்காங்களா அப்பா போனதுக்கு அப்புறமா அம்மா வெளியில பாக்கவே முடியல என்று காம்பாச்சி அவளிடம் கேட்கவும் போய் வீட்லயே இருக்காங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அம்மா பழைய நிலமைக்கு வந்துட்டு இருக்காங்க என்ன இந்த பக்கம் என்று அவள் கேக்கவும் அது ஒன்னும் இல்ல என்று இருத்தவள் உடனே பார்வதி வெளியே வந்து நாங்க அம்மா கூட்டிட்டு வந்தேன் நாளைக்கு நம்ம கொண்டு நிச்சயம் பண்ண போறாங்களாம் எங்க சொல்லி இருக்காங்க நாங்க தானே பொண்ணுக்கு தோழியா நிக்கணும் அதுக்குத்தான் இவளையும் கூப்பிட்டேன் அவகிட்ட உடுத்திக்கிறதுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லைன்னு இருந்து ஒரு பாவட கொடுப்பதற்காக கூட்டிட்டு என்று சொல்லவும் அப்படியா அதுக்கு என்ன இப்படி தயங்கி நிக்கிற நீயும் எங்க வீட்டுல ஒரு பொண்ணு மாதிரி தான் நீ நம்ம பார்வது கிட்டே எது வேண்டாலும் வாங்கிக்கோ சரியா உங்க அப்பா நம்ம வயல்ல மாடா உழைச்ச மனுஷன் கடைசியில இப்படி அலுப்பயிற்சில போய் சேருவாரு நாங்களும் நினைச்சு பாக்கல அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வாமா ஏதாச்சும் உங்களுக்கு தேவனா என்கிட்ட கேளுங்க சரியா தயங்கி நிக்காதீங்க நானும் உனக்கு அத்தை மாதிரிதான் என்று காமாட்சி சொல்லவும் இப்படியே பேசிவிட்டு இருவரும் உள்ளே சென்று அவளுடைய துணிகள் அனைத்தையும் இவளிடம் எடுத்து காண்பித்தாள் இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியாடி இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியா என்று அவள் ஒவ்வொன்றாக எடுத்து காமிக்கவும் எனக்கு இது நல்லா இருக்குமாடி என்று சொல்லி அவள் ஒவ்வொன்றாக அவள் எடுத்து காமிக்கவும் அதில் இருந்து ஒன்றே செல்வி எடுத்துக்கொண்டாள் பிறகு அவளுக்கு தேவையான வளையல் கம்பல் அனைத்தையுமே அவளிடம் கொடுத்து நாளைக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தது சரியா என்று சொல்லி அவளுக்கு அந்த காப்பி தண்ணியை ஊற்றி கொடுத்து இருவரும் குடித்துவிட்டு பிறகு செல்வி அங்கிருந்து கிளம்பினார் வீட்டுக்கு சென்ற செல்வி கையில் வைத்திருந்த பொருள் அனைத்தையும் அம்மா பார்த்து விட்டு என்ன செல்வியும்மா கைல வச்சிருக்க என்று அம்மா கேக்கவும் அம்மா பார்வதிதான் இதெல்லாம் கொடுத்தா நாளைக்கு நம்ம பண்ணையாளர் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் அதுக்கு எங்க எல்லாரையும் வர சொல்லிருக்காங்க நான் போகணும்ல என்கிட்ட உடுப்பு இல்லைன்னு சொன்னேன் அவதான் இந்த டிரஸ் எல்லாம் கொடுத்தா அது மட்டும் இல்ல ராமாட்சத்தை உங்கள வந்து பாக்க சொன்னாங்க அப்பாவ பத்தி பெருமையா பேசுனாங்க ஏதாச்சும் உங்களுக்கு கஷ்டம்னா தயங்காம என்கிட்ட கேளுங்கம்மா நீங்க கஷ்டப்பட்டு எல்லாம் இருக்க உங்க அப்பா நம்மளுடைய வயல்ல மாடா உடத்த மனுஷன் சொல்லி அத்தை சொன்னாங்கம்மா என்று அவள் சொல்லவும் அப்பொழுதுதான் அவளுக்கு மனசு குளிர்ந்தது தன் கணவனை ஒரு நல்ல நிலையில் வைத்திருக்கும் குடும்பம் தனக்கும் எந்த விதத்திலும் தீங்கு நினைக்க மாட்டார்கள் நல்லது நினைப்பார்கள் என்று நம்மளுடைய கஷ்டத்தை அவர்கள் அவர்களிடம் சொன்னால் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் என்று அவள் மனதில் தெளி தெளிவு பிறந்தது சரிமா ட்ரெஸ்ஸ கொண்டு போய் உள்ள வச்சிட்டு இப்படி இந்த பாத்திரத்தை கழுவி போடு அம்மா அந்த சைடு போயிட்டு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு அதெல்லாம் முடிச்சிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் வயலை நோக்கி நடந்தாள் இங்கே இவ்வளவு இவ்வளவும் அங்கு அங்கு கடந்த பாத்திரம் அனைத்தையும் கழுவி வைத்து விட்டு அவள் அவள் ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள் அந்த புத்தகத்தில் ஒரு காதல் நாவல் அதில் வரவுமே அதை படித்து பார்த்து விட்டு இதெல்லாம் நாவல்ல மட்டும்தான் வரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டு அடுத்த நாள் காலை செல்வி பார்வதி வீட்டிற்கு சென்று பன்னையல் வீட்டு நிச்சயத்துக்கு போறோம் என்று சொல்லோமே அப்பொழுது காமாட்சி நீ போயிட்டியா பார்வதி என்று கேக்கவும் ஆமாமா எங்களையும் கூப்பிட்டிருக்காங்க நாங்களும் தானே அங்க போகணும் சரி நீங்க ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு வாங்க நான் சில பொருட்கள் எல்லாம் தர அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுமா என்று சொல்லவும் சரி சரி அம்மா நான் போயிட்டு வரேன் என்று சொல்லி அங்கு உள்ள தோழிகள் அனைவருமே நோக்கி சென்றார்கள் அங்கு தோழி அழகாக அலங்காரம் செய்து வைத்திருந்தார்கள் தோழிகள் அனைவருமே அவளுடன் சேர்ந்து அவள் அவர்களை கலாய்க்க ஆரம்பித்தார்கள் இப்படியே சிறிது நேரம் செல்லவும் மாப்பிளை வீடு வந்து வந்து விட்டார்கள் என்று அனைவரும் சொல்லவுமே மாப்பிளையை பார்ப்பதற்கு அனைவருமே உற்சாகமாக இருந்தார்கள் மாப்பிழை சென்னையில் இருந்து வரார் என்று சொல்லவுமே மாப்பிள்ளை எப்படி இருப்பார் என்று அனைவருக்குமே ஆச்சரியமாக இருந்தது மாப்பிள்ளை ஓரளவு நல்லாவே இருந்தால் அழகாகவே இருந்தால் மாப்பிள்ளையுடன் தோழனாக அவனுடன் வந்தது நம்ம கதையோட நாயகன் அன்புதான் வந்திருந்தான் மாப்பிளையும் அன்பும் ஒரே ஸ்கூல்ல படித்தவர்கள் சிறு வயதில் இருந்தே நண்பர்கள் அதனால் அவனுக்கு மாப்பிள்ளை தோழனாக நம்ம அன்புதான் வந்திருந்தான் மாப்பிளை பார்ப்பதா இல்ல மாப்பிளை தோழனை பார்ப்பதா என்று சொல்லவும் அவனுடைய கண்கள் கிராமத்து பெண்கள் அனைவரும் அழகாக இருப்பார்கள் என்று யாரோ சொன்னதை நினைத்து அவன் அப்படியே பார்த்து கொண்டிருந்தான் அப்பொழுது பொண்ணை அழைத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அவளுடன் நம்முடைய பார்வதி வருவதை பார்ப்போமே அவன் அப்படியே ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய் விட்டான் பார்வதியை பார்த்ததுமே அவனுக்கு மிகவும் பிடித்து விட்டது ஆனால் பக்கத்தில் இருந்த செல்வியை பார்க்கவுமே அவனுக்கு வியப்பாகத்தான் இருந்தது செல்வி ஒன்றும் அவ்வளவு சுமார் சுமாரானவள் சுமாரால இருக்க மாட்டாள் அவளும் பார்வதிக்கு இணையாகவே இருப்பாள் அவளும் அழகிதான் இருவரை பார்த்ததுமே அன்புக்கு பார்வதியை பார்ப்பதா செல்வியை பார்ப்பதா என்று ஒரு குழப்பம் இருந்தது இப்படியே அவர்கள் மனப்பெண்ணை அங்கு இருக்கையில் அமர வைத்து அவர்கள் நிச்சயத்திற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள் நம்ம பார்வதி அன்பை அப்பொழுது வரை பார்க்கவே இல்லை ஆனால் செல்வி பார்த்து விட்டாள் செல்வி பார்த்ததும் அன்பு அவளை பார்த்து ஒரு புன்னகை பூத்து இவளும் தன்னை ஒருவர் பார்க்கிறாய் என்று நினைத்து அவளும் சிறிதாக புன்னகைத்தாள் இப்படியே இருவரும் மாறி மாறி அந்த நிச்சயம் முடியும் வரை பார்த்து கொண்டு அன்று உணவு பரிமாறும் இடத்திற்கு இவர்கள் உணவு சாப்பிடுவதற்கு சென்றார்கள் அங்குமே அன்பை பார்த்து செல்வி அப்படியே சிரித்துக் கொண்டிருந்தாள் அப்பொழுதுதான் எதிர்ச்சியாக கை கழுவும் விடத்தில் அன்பும் பாடுவதையும் ஒருவரை ஒருவர் முட்டிக் கொண்டார்கள் உடனே சாரி சாரி என்று அன்பு சொல்லவும் பரவாயில்லங்க என்று நம்ம பாடுவது சொல்லிவிட்டு அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் அங்கிருந்து சென்றாள் சிறிது தூரத்தில் அவள் சென்று இருப்பாள் அப்பொழுது அவன் முகம் அவள் கண்முன் வந்து நிற்கவும் யார் என்று அவள் திரும்பி பார்க்கும் போது அவன் யாருடனே பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தாள் அவன் தன் கற்பனையில் வரைந்த கணவன் தன் கண்முன்னே வந்து நிற்பது போல அவளுக்கு ஒரு காட்சி அளித்தது அப்படியே அவள் அன்பை பார்த்து கொண்டே நிற்கவும் அங்கு செல்வி வந்து என்னடி என்ன பார்த்துட்டு இருக்க என்று கேட்கவும் அவள் தன் தோழியிடம் எதுவும் சொல்லாமல் அங்க யாரோ அவங்கள என்று சொல்லிவிட்டு இருவரும் அந்த இடத்தை விட்டு சென்றார்கள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி